வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த மூன்று பேர்ல முதலாவதாக யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்னா குட்டி பையன். என்ன பேர் எங்கட குட்டி பையனுக்கு? என்ன பேர்?
குமரன்.
குமரன். அப்பாக்கு என்ன பேர்?
புவராஜ்.
அம்மாக்கு?
நரணி.
சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் குமரன் வீட்டை?
ஸ்ரீரங்குடியா.
ஓகே, வேறு ரெண்டு பேருமே யார் உங்களுக்கு? ஆ, அக்காவோ தம்பியோ தங்கச்சியோ யார்? யார் ரெண்டு பேரும்? தம்பியும் தங்கச்சியும்.
தம்பி.
அப்போ பொறுப்புள்ள அண்ணா என்ன குமரன்? சரி, தம்பிக்கு என்ன சொல்லி கொடுப்பீங்க, தங்கச்சிக்கு என்ன சொல்லி கொடுப்பீங்க? ஆ, பிள்ளைக்கு எத்தனை வயசு?
நாலு வயசு.
நாலு வயசு. நர்சரி போகிற நீங்களோ? எங்கே போகிற நீங்கள்? என்ன பேர் உங்களோட நர்சரிக்கு?
அண்ணா ஹலை ஒன்று.
ஓகே, டீச்சருக்கு என்ன பேர்?
சரண்யா டீச்சர்.
ம்,
சந்திரகலா டீச்சர்.
ரெண்டு டீச்சருமே இந்த டீச்சர் அச்சா? எந்த டீச்சர் அச்சா டீச்சர்?
சரண்யா டீச்சர்.
ஏன் பிள்ளைக்கு அடிக்க மாட்டாவோ? பாசமாக சொல்லி தருவாவோ? சரி, உங்களோட அப்பா என்ன வேலை செய்கிறார்? அப்பா வேலை போகிறவரோ? ஓம், என்ன வேலை செய்கிறார் தெரியாதான் நான் போகிறவர். என்ன அம்மா
வீட்டு வேலைக்கு
வீட்டை உங்களோட வேலையெல்லாம் செய்கிறது அம்மாவோ? சரி, உங்களோட என்ன வேலை செய்வா அம்மா வீட்டை நின்று? என்ன வேலை செய்கிறவா? கோயிலுக்கு போவீங்களோ நீங்கள்? எந்த கோயிலுக்கு போகிற நீங்கள்?
புனராய் கோயில்.
ஓகே, அங்கே போய் என்ன செய்வீங்க? தேவாரம் சொல்லுவீங்களோ? சொல்கிற நீங்களோ சொல்லுறீலையோ? சொல்கிற நீங்களோ? அப்போ எனக்கு ஒரு தேவாரம் சொல்லி காட்டுறீங்களோ? ஆ, சொல்லுங்க பாப்போம்.
திருச்சிற்றம்பலம் ஆனை மூவன் ஆறு மூவன் நம்பியை பொன்னம்பலவன் ஜானை குரு வாணிவரன் ஜாட.
ம், அடுத்து என்ன தேவாரம் சொல்லுவீங்க?
சொத்தினை
சொற்றுணை வேதியன்னு சொல்ல போறீங்களோ? சரியா சொல்லுங்க.
சொற்றினை வேரியன் சோடி வானவன் பொட்டுனை திருநறி பொருந்த கையோ நத்துணை புட்டியோ அடலில் பாத்தினு நத்துணை ஆவன் நம சிவாயவன்.
அப்போ ஆதியாய் தேவாரம் யார் பாடுறது? பாட தெரியுமில்லோ உங்களுக்கு? தெரியுமோ? சரி, எங்கெல்லாம் பாடுவீங்களா அந்த தேவாரம்? வீட்டை பாடுற நீங்களோ? சரி, எனக்கு இப்போ பாடி காட்டுங்க பாப்போம்.
ஆடியாய் நடுவுமாய் அளவில் ஆழமாய் சோடியாய் உணவுமாய் தோன்றிட பொருளுமாய் பேயாயமாய் பொண்ணுமாய் ஆமாய் போலியாய் மிக்கிதுவில்லை போட்டு நடம் போட்டு போட்டி.
யார் சொல்லித்தரத பிள்ளைக்கு தேவாரம் வீட்டை?
அம்மா.
அம்மா தான் எல்லாம் சொல்லித்தர. அப்பா ஒன்றும் சொல்லித்தர இல்லையோ? ஆ, அப்பா என்ன செய்வார் பிள்ளைக்கு? ஒன்றுமே சொல்லித்தாரே அப்பா. அப்பா மழலைகள் நேர நிகழ்ச்சி விடா தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். குமரன் வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டு வர்றார். குமரன், நர்சரிக்கு யாரோட போவீங்கள்?
அப்பாட.
அப்பாவோட. சரி, நீங்கள் அம்மாவுக்கு என்ன உதவி செய்து கொடுப்பீங்க? என்ன படிக்கிறது என்ன? வீட்டை இருந்து தேவாரமெல்லாம் பாடமாக்கி பாட்டெல்லாம் பாடி எல்லாம் செய்கிறது, அம்மாவுக்கு கரைச்சல் கொடுக்காம, அப்படித்தானே? சரி, தம்பிக்கு என்ன பாட்டு பாடுவீங்க நீங்கள்? தம்பியை நித்திரையாக்குறதுக்கு என்ன செய்வீங்க? நீங்கள் நித்திரையாக்குறீங்களா, அம்மா நித்திரையாக்குறவாவோ? ஆ, அம்மா தான்.
அம்மா.
நான் அந்த பக்கமே போகிறேன். என்ன பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
முடி.
நூடுல்ஸ். என்னத்தோட சாப்பிடுவீங்க? என்னத்தோட சா என்னம்மா?
முட்டியோட. முட்டியோட.
டீயோடையோ முட்டையோடையோ?
ஆ
சரி, ஓகே. பிள்ளைக்கு படித்து பெரிய ஆளை வந்தா அப்புறம் என்னம்மா வேற விருப்பம்? அப்பா மாதிரி வளர்ந்து வந்தா பிறகு பிள்ளைக்கு வேலைக்கு போக விருப்பம் தானே?
ஆ.
என்ன வேலைக்கு போக விருப்பம்?
டாக்டர்.
ஆ, டாக்டர். சரி, டாக்டரை வந்து அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
மருந்து.
மருந்து. எனக்கும் மருந்து தருவீங்க தானே?
ஆ.
ஓ, அம்மாவுக்கு ஸ்பெஷலாக என்ன வாங்கி கொடுப்பீங்க? எல்லாருக்கும் மருந்து கொடுப்பீங்க. எல்லாரும் வருத்தம் பண்ணி வந்தால் மருந்து கொடுப்பீங்க தானே நீங்கள்? அம்மாவுக்கு என்ன வேண்டி கொடுப்பீங்க? சாரி வாங்கி கொடுப்பீங்களோ?
சாரி.
சாரியா, சரி, கட்டாயம் வாங்கி கொடுக்கணும். என்ன குமரன்? ஓகே, எனக்கு இப்போ பாட்டு பாடி காட்டுறீங்களோ?
ஆ.
என்ன பாட்டு?
கோழி.
ஆ, சரி பாடு.
புள்ளி கோழி வந்தது, பொறுக்கில் எல்லாம் தின்றது, மெல்ல நடந்து கூட்டினார், முட்டை ஒன்று இட்டது, முட்டை இட்ட மாவதிய முணு முணுத்து குனித்தது, சட்டை அடிச்சு கூவிய கொக்கோ கண்டது.
சரி, உங்களோட வீட்டை புள்ளிக்கோழி நிற்குதோ?
இல்லை.
அப்போ முட்டையங்கால நூடுல்ஸோட சாப்பிட்றதுக்கு
அப்பா வாங்கி
அப்பா வாங்கி கொண்டு வாரவர். சரி, ஓகே. அப்போ உங்களோட வீட்டை என்ன நிற்கிது?
நாய்.
நாய் மட்டும்தான் நிற்குதோ? என்ன பேர் உங்களோட நாய்க்கு? நாங்கள் நாய் பக்கமே போகிறீங்கள, எப்படி பேர் தெரியும் என்ன குமரன்? நாய்க்கிட்ட போகிறதே இல்லையோ? வேறு சாப்பாடு வைக்கிறது உங்களோட நாய்க்கு?
அம்மா.
அம்மா தான் எல்லா வேலையும் அம்மா தான் செய்கிறா. பாவம் தான் அம்மா. என்ன கொஞ்சம் வேலையை நீங்களும் செய்யலாம் தானே, இல்லையோ? ஆ, என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு? என்ன விளையாட்டு விளையாடுற நீங்கள் வீட்டை?
பண்டு.
பந்தடிச்சு யாரோட விளையாடுவீங்க பந்தடிச்சு?
அம்மா.
அதுவும் அம்மாவோட தான். தங்கச்சியோட விளையாடுறது இல்லை. ஏன்?
குட்டி தங்கச்சி. என்ன கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் நாங்கள் தங்கச்சியோட விளையாடலாம். சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்தது என்ன செய்து காட்ட போறீங்கள்? அம்மா பாட்டு பாடுவோமோ? சரி, பாடுங்க பாப்போம்.
அம்மா தந்த பட்டு குடை அளவாயிருக்கும் பட்டு குடை கொஞ்சம் மழையில் போட்டிருக்கும். வெயிலும் எம்மேல் சுடமாட்டா, மழையும் எம்மேல் படமாட்டேன், படக்குன்னு குடையை விரிப்பேன், பள்ளிக்கூடம் செல்வேன்.
ஓகே, எத்தனை கூட வச்சிருக்கிறீங்க நீங்கள் வீட்டை?
நாலு குடை.
எத்தனை எத்தனை கூட?
ஆ நாலு குடை.
நாலு கூடை. எங்க அங்கே கொண்டு போகிற நீங்கள் நாலு கூடையும்? நர்சரி போய்க்கு ஒரு கூடை கொண்டு போவீங்க. மற்றது மாற்றி மாற்றி நர்சரி போய்க்க கூட கொண்டு போகிற நீங்களோ? இல்லை. மழைக்கு நினைவீங்களோ? ஏன் பிடிக்குமோ பிள்ளைக்கு மழைக்கு நினைய? மழைக்கு நினைஞ்சா எங்களுக்கு என்ன வரும்?
காசு.
காய்ச்சல் வரும். காய்ச்சல் வந்தால் எங்களுக்கு பரவாயில்லையோ? ஆ, நான் டாக்டர் தானே, வந்தாலும் பரவாயில்லை. அப்படியோ? மருந்து குடிக்கலாம் மாட்டீங்களா நீங்கள்? பயமோ பயம் இல்லையோ மருந்து குடிக்க? ஆ குமரன், பயமோ பிள்ளைக்கு மருந்து குடிக்க? அழுவீங்களா அழ மாட்டீங்களோ? என்ன மருந்து குடிப்பீங்களோ நீங்கள்?
ஆ
சரி, ஓகே. அப்போ எங்களுக்கு பயம் இல்லை. ஆனால் நாங்கள் மழைக்கு நினையக்கூடாது. என்ன நனைஞ்சா காய்ச்சல் வரும், சளி வரும், பாவம் தானே நீங்கள்.
ஆ ம்
பிறகு வந்து படிக்க இல்லாமல் போயிடும். படிக்கலாம் போனால் என்ன நடக்கும்? நாங்கள் டாக்டராக வரையலாது. இனிமேல் மழைக்கு நினையக்கூடாது. சரியே.
ஆ
இப்போ என்ன கதை சொல்கிறீங்களோ?
ம்
என்ன கதை சொல்ல போகிறீங்க? சரி சொல்லு.
புட்டிலாவன் அடை உள்ள ஒன்றுள்ளன் தண்ணி தாவட்டால் அங்கு இங்கு மறந்து தின்றது. ஒரு குடத்தை கண்டது. தண்ணி இல்லை, எட்டு இல்லை. என்ன செய்வது என்று புழுக்கி கல்லையை கல்லையை போட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு சந்தோஷமா பறந்தது. நன்றி.
ஓகே, வீட்டை காகம் வாரதோ?
ஆ
நீங்கள் என்ன கொடுப்பீங்க காகத்துக்கு?
சோறு.
சோறு கொடுப்பீங்கள். சரி, உங்களோட அம்மா என்ன சாப்பாடு டேஸ்ட்டாக செய்வா?
ஆ சோறு.
என்ன சோறு சமைப்பா. கறி என்ன கறி?
குழம்பு.
ஆ,
குழம்பு.
குழம்பு கறி. பிள்ளை உரைப்பெல்லாம் சாப்பிடுவீங்களோ?
ஆ
ஓகே, அப்போ உங்களுக்காக அம்மா அழகா குழம்பு கறி டேஸ்ட்டாக வைப்பா, அப்படித்தானே?
ஆ
சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். குமரன் வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறார். குமரன், அப்பா எங்கே எல்லாம் பிள்ளைய கூட்டிகிட்டு போயிருக்கிறார்? எங்கே போ பார்க்குக்கு போனீங்களோ?
பாக்க.
வேறு எங்கே போகிற நீங்கள்? சரி, பார்க்குக்கு யார் யார் போவீங்க?
அப்பா, அம்மா, தங்கச்சி.
ஓம். ம். தங்கச்சி போய் என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
ஆ கார்.
ம், கார் ஓடி விளையாடுவீங்களா? அப்போ தங்கச்சி உங்களோட காரில் பக்கத்தை ஏற்றி கொண்டு போவீங்களோ? ஆ சரி, இப்போ டாக்டரை வந்த அப்புறம் தங்கச்சி ஏற்றி கொண்டு போவீங்களோ உங்களோட காரில்? யாரை யார் ஏற்றி கொண்டு போவீங்க டாக்டரை வந்த பிறகு?
குடியா.
ஆ
குடியா.
என்னம்மா?
குடியா.
அம்மா அம்மா அப்பாவும் ஏற்ற மாட்டீங்களோ? இல்லையோ? அப்போ அம்மா அம்மா அப்பாவும் என்னத்தில் போகிறது? நான் கேட்குறது டாக்டரை வந்தா பிறகு, வளர்ந்து பெரிய ஆளாக வந்தா பிறகு உங்களோட காரில் அம்மா அம்மா அப்பாவையும் ஏற்றுவீங்களோ? இல்லை. அப்போ அவைக்கு வாங்கி கொடுப்பீங்களோ கார்? ஆ குமரன்? சரி, நாங்கள் அவைக்கு வாங்கி கொடுப்போம். என்ன, பிள்ளை ஒரு கார் வச்சிருக்கோம், அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு கார் வாங்கி கொடுப்போம். சரியா? ஓகே. இப்போ நான் இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ? பாடுங்க.
Johnny, Johnny, yes, Papa.
Eating
Eating sugar, no, Papa. Telling yes,
no papa.
no, Papa. Ah, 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 ah.
Okay, அப்போ நாங்கள் குட்டி தங்கச்சிக்கு சொல்லி கொடுப்போம். என்ன அப்போ அவள் வடிவா ஹாஹான்னு சொல்லுவா இல்லோ? ரெண்டு பேர் சொல்லி கொடுக்குறீங்களோ தங்கச்சிக்கு? ம் சரி, எனக்கு இப்போ கொன்றை வேந்தன்னு சொல்லுங்க பாப்பா.
ஒன்றை வேண்டாம் செல்வன் நானினை ஒன்று மேற்றி தொழுவோம் சாமி என்னையும் மீறாவும் முன்னறி தெய்வம் ஆலயந்தோடு சாலவன் அன்று இல்லது நல்ல நல்லது அன்று தீயாட தீயா கொள்வ உண்டி சுருங்கிறால் வண்டியே களவு உவம்பாக்கியும் பேராங்கெடும் எண்ணு மணுத்தும் கண்ணவத்தாவும் ஏவாமாக்க மூவா மருந்து ஐயாமினம் செய்வன செய் ஒருவனை வெட்டி ஓட வெட்டிடு ஓடவன் அண்டி வேதியர் ஒழுக்கம் அவ்வியம் வேச
ஆக்கத்து
ஆக்கட்டுக்கழிவு அவமுங்காசும் சிக்கன தோடு. நன்றி.
நன்றி. அப்படியே வந்து கடைசியா சொல்லுவோமா விடுவோமோன்னு யோசிச்சாதோ குமரன்? ஆ எங்க பல்ல காணும் குமரன்? பல்லு எல்லாம் எங்க? யார்கிட்ட கொடுத்துட்டீங்க பல்ல எல்லாத்தையும்? நிறைய சாக்லேட் சாப்பிடுவீங்களோ? ஆ குமரனுக்கு இனிப்பு பிடிக்குமோ, உரைப்பு பிடிக்குமோ, கசப்பு பிடிக்குமோ, என்ன பிடிக்கும்? அல்லது புளிப்பு பிடிக்குமோ, எது பிடிக்கும்? இனிப்பு பிடிக்கும் நிறைய. அதுதான் பல்ல காணும். என்ன இனிப்பு அப்படியே பல்ல கொண்டு போயிட்டுது போல. சரி, எங்களுக்கு பிறகு விழுந்து முளைக்கும் தானே. என்ன குமரன்? அப்போ நாங்கள் இனிப்பு சாப்பிட விடுவோம். சரி டாக்டர். ம் மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறது. என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா பொண்ணு வந்திருக்கிறா. என்ன பேர் எங்கட பொண்ணுக்கு?
Dwaraka.
Dwarka. அப்பாவுக்கு என்ன பேர்?
Ratheesan.
அம்மாக்கு?
Rubini.
Okay. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க துவாரகா?
Grade four.
எந்த ஸ்கூல்?
Uduvil girls college.
டீச்சருக்கு என்ன பேர்?
Ezhilarasi teacher.
Okay. எங்களுக்கு பட்டாம்பூச்சி என்ன நிறைய பிடிக்குமோ?
ஆ துவாரகா, நிறைய பட்டாம்பூச்சியோடையில வந்திருக்கிறீங்க இல்லையோ? ஆ பிடிக்குமா பிடிக்காத பட்டாம்பூச்சி?
பிடிக்கும்.
பிடிக்கும். சரி, யார் வாங்கி தந்தது சட்டை?
பெரியம்மா பெரியப்பா.
பெரியம்மா வாங்கி தந்தவாவோ? சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க துவாரகா? முதல்ல
Poem.
Poem சொல்லுங்க பாப்போம்.
Apples, apples, apples juicy, apples round, on the tree out on the ground. Apples red and apples green, apple pie and juice and bread. Apples crunchy, apples sweet, apples are so good to eat.
Thank you. சரி, யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு?
எலக்ட்ரிஷனில் படித்தேன்.
ஓகே, என்ன பழம் பிடிக்கும் பிள்ளைக்கு?
மேங்கோ.
மேங்கோ. நான் நினச்சேன் ஆப்பிள் தான் பிடிக்கும்னு சொல்ல போறீங்களா? எத்தனை மாம்பழம் சாப்பிடுவீங்க?
அண்டு
ஒரு நாளைக்கு ஒன்று தான். பிடிச்சாலும் பிடிக்காட்டாலும் ஒரு நாளைக்கு ஒரு மேங்கோ தானே என்ன? சரி, ஓகே. அப்பா என்ன வேலை செய்கிறார் துவாரகாண்ட?
P H I.
PHI. அம்மா?
Management service office.
சரி, எங்கே ஒர்க் பண்ணுறான்னு தெரியுமோ? எங்கே?
Sports department.
சரி, ஓகே. அம்மாண்ட இடத்துக்கு போயிருக்கிறீங்களா ஆஃபீஸுக்கு? அப்பாண்ட இல்லை. சரி, ஏன் போகிறீங்களா அம்மாண்ட ஆஃபீஸுக்கு? அப்போ
அது ஸ்கூலில் ப்ரோக்ராம் அம்மா அப்படியே கூட்டிக் கொண்டு போகிறோம்.
சரி, ஓகே. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் துவாரகா வீட்டை?
அம்மா, அப்பா, அம்மா.
சரி, பிள்ளைக்கு படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்ன வேறு விருப்பம்?
மியூசிஷியன்.
சரி, ஓகேப்பா. வடிவாக படிக்கணும் என்ன? வடிவாக படிப்பீங்களோ?
ஓ.
சேர்த்து என் பிள்ளையா வருவீங்க கிளாஸில்?
முதலாம்.
ஓகே, அப்போ இப்போவுமே நீங்கள் முதலாம் பிள்ளையா வந்து நீங்கள் நினைச்சதை சாதிக்கணும். சரியே? ஓகே. இப்போ எனக்கு பாட்டு பாடி காட்டுறீங்களோ? சரி, பாட்டு பாடுறதுக்கு முன்னால் வந்து உங்களுக்கு டான்ஸ் பிடிக்குமோ, பாட்டு பாட பிடிக்குமோ, சித்திரங்கிற பிடிக்குமோ?
பாட்டு.
பாட்டு. ஆனால் டான்ஸ் கிளாஸுக்கு போகிற நீங்கள் அப்படி தானே? அப்போ யாருக்கு விழு விருப்பம்?
எல்லாரும்.
எல்லாருக்கும். அம்மாவுக்கு தான் கூட விருப்பம் போல் டான்ஸா? உங்களுக்கு பிடிக்குமோ அம்மாவுக்கு பிடிக்குமோ?
அம்மாவுக்கு விருப்பம் இல்லை, பெரியம்மாவுக்கு தான்.
அடடா, நாங்கள் அம்மாவையும் தாண்டி பெரியம்மான்ற ஆசையெல்லாம் நிறைவேற்றுறோம் என்ன? சரி, அப்போ எனக்கு இப்போ பாட்டு பாடி காட்டுங்க.
அழகு தெய்வமாக வந்து பழனி மலை மீது நிற்கும் ஆதிசக்தி என்னை தந்த பாலன் அவன் அசுரதம்மை வென்ற வடிவேலன். நல்ல அமுதமென்னுமோ தமிழை பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன் அரணுகந்த குருவா ஓயசீலன். அன்றும் அருசுரந்தே காக்கும் அனுகூலன்.
குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக கோலம் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன். அண்டு கூறுமாய வினைகள் யாவும் வெல்வேன். நீலமயில் மீதிலறி ஆவினன் குடியில் தோன்றும் நிமலனாம் குழந்தை முருகேசன் அவன் நித்தில புன்முறுவல் வள்ளிநேசன். அவன் நீள்நிலம் தனில் அன்பு செய்திடும் அடியர் வாழவே காத்து நின்றிடும் நிஜ ஜோதி நிமலனாம் பிரகாசன். தூரன் நெஞ்சை நீங்காதென்றும் இங்கு வாசன்.
இனிமையாக அழகாக நீங்கள் பாடி இருக்கிறீங்க. சரி, யார் சொல்லி தந்தது?
ஃபோனில் பார்த்து
ஃபோனில். இப்போ மியூசிக் கிளாஸுக்கெல்லாம் போகிறது இல்லை?
போகிறேன்.
போகிற நீங்கள். சரி, என்ன பேர் உங்களோட மியூசிக் டீச்சருக்கு?
தனியா மிஸ்.
அவன் என்ன சொல்லித்தரவா?
தேவாரமும் சங்கீதம்.
ம் சங்கீதம் பாட்டெல்லாம் சொல்லித் தருவேன். ஆனால் ஃபோனில் பார்த்து தான் நிறைய பாடுறீங்க. எவ்வளோ நேரம் ஃபோன் பார்ப்பீங்க?
கொஞ்ச நேரம்.
கொஞ்ச நேரம். அந்த கொஞ்ச நேரத்தை நாங்கள் குறைக்கலாம் தானே? என்ன ஏன் வார வருஷம் நாங்கள் ஸ்காலர்ஷிப் ஃபோன் பார்த்தோம்னா என்ன நடக்கும்? அப்படியே நாங்கள் ஃபோனுக்கு அடிமை ஆகிடுவோம். அதோட எங்களுக்கு கண்ணெல்லாம் தெரியாமல் போயிடும். சரி, அப்போ ஃபோன் பார்க்குறத குறைச்சிட்டு டீச்சர் சொல்லி தர பாட்டை நாங்கள் கேட்டு படிவாக படிக்கலாம். சரிதானே? ஓகே, இப்போ எனக்கு அடுத்தது என்ன செய்து காட்ட போகிறீங்க? பாட்டு தான் அடுத்ததும். சரி, பாடுங்க பார்ப்போம்.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றுமில்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா, குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றுமில்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வேங்கடேசன் அன்றிருக்க, வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா, திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா கண்ணா, திரையில் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பார் என்றாலும் குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா. குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா, கலிநாளுக்கு இறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோவிலில் நிற்கின்றாய் கேசவா. கலிநாளுக்கு இறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோயிலில் நிற்கின்றாய் கேசவா. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. யாரும் மறுக்காத மலையப்பா, யாரும் மறுக்காத மலையப்பா, உன் மார்பில் ஏதும் தர நிற்கும் கருணை கடலன்னை என்றும் இருந்திட எது குறை எனக்கே, என்றும் இருந்திட ஏது குறை எனக்கே. ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா, ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா.
சரி, இங்கே பாடினதை விட வேறு எங்கே பாடினீங்க?
இந்த பாட்டு
ஓ,
அறநெறியில் பாட்டு.
அறநெறியில் பாடி இருக்கிறீங்க. அப்போ ஸ்கூல்ல எல்லாம் பாடினதில்லை? இல்லை, இன்னும் பாடலை என்ன? சரி, நாங்கள்
ஸ்கூல் கிறிஸ்டியன் ஸ்கூல்.
அடடா, சரி சரி. அப்போ அறநெறியில் பாடி எத்தனையா மேடம்? போட்டிக்கு பாடினீங்களா அல்லது
இல்லை,
அப்போ
பாடினேன்.
சும்மா பாடினது? சரி, ஓகே. எந்த அறநெறிக்கு போகிற நீங்கள்?
பரவாச பிள்ளையார் கோயிலுக்கு போனேன்.
சரி, எந்த கடவுள் பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
கண்ணன்.
கண்ணன். அதுதான் கண்ணனை நினைச்சு உருகி உருகி பாடினீங்களோ? எந்த கோயிலுக்கு போவீங்க?
சுதுமலை அம்மன் கோயில்.
கண்ணன் கோயிலுக்கு. எந்த கோயிலுக்கு போவீங்க?
அங்கே ஒரு நாள் போனேன்.
இன்னும் போனதில்லை. ஆனால் நிறைய பிடிக்கும் கண்ணனை. ஏன்?
ஆ,
எனக்கு தெரியாது.
ஏனோ தெரியாது. புல்லாங்குழல் வாசிக்கிறது என்னன்னு தெரியாது, ஆனால் நிறைய பிடிக்கும்.
அது என் பேரில் கண்ணன் பேர் இருக்குதுன்னு சொன்னா அம்மா.
அடடா, துவாரகாண்ட பேர்ல. சரி சரி, அப்போ அதால உங்களுக்கு அண்ணனை நிறைய பிடிச்சிருக்கு.
ம்
சரி, யார் வச்சது துவாரகாண்ட பேர்?
ஆமாம் ஆமாம் அப்பா.
அம்மாவும் அப்பாவும் தான். சரி, என்ன ரீசன்னு கேட்ட நீங்களோ? ஆ,
தெரியும்.
தெரியாது. சரி, பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
செஸ்.
யாரோட சேர்ந்து விளையாடுவீங்க?
அப்பாவோடையும் அங்கே இருக்கிற அண்ணா அண்ணாவோடையும் தங்கச்சியோட.
தங்கச்சி இருக்கு உங்களுக்கு?
இல்லை, அவன் தங்கச்சி.
அப்போ ஆ, ஓகே ஓகே, பக்கத்து வீட்டில் இருக்கிற தங்கச்சியோட சேர்ந்து விளையாடுவீங்க. சரி, இப்போ ஸ்கூலில் போட்டிக்கெல்லாம் விளையாடினதில்லை? இல்லை. அப்போ நாங்கள் இனி ஸ்காலர்ஷிப் முடிச்சு தான் போட்டி எல்லாத்துக்கும் பங்கு பெற்றலாம் போல். அப்படியோ? ஆ,
ஸ்கூலில் விளையாடையில வேறு போட்டி இருக்கும்.
வேறு போட்டிகளுக்கு போயிருக்கிறீங்க. பேச்சு பேசுவீங்களா அழகா? ம், என்ன பேசுவீங்க? கடைசி என்ன பேச்சு பேசினீங்க?
தெரியல.
தெரியல, ஆனால் பேசுவேன். வீட்டு யா ஆ நவராத்திரிக்கு.
நவராத்திரியை பற்றி நவராத்திரியை பற்றி
சரி, வீட்டு யாருக்கு பேசுவீங்க நல்லா?
அது
ஒருத்தருக்கும் இல்லை, எல்லாட்ட செல்ல பிள்ளையும் நானும் அப்போ அதால் ஒருத்தருக்கும் பேசுறது இல்லை, அப்படித்தானே? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து குமரனும் துவாரகாவும் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கணும். நாளைக்கு துவாரகாவும் மகா சதுர்த்திக்காவும் தான் எங்களோட கதைக்க போகிறா.
நாளைக்கு.
தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.